அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் ஒரு விவசாயி வந்துட்டு ஒரு புகைப்படம் அமைச்சிருந்தாங்க. அதை நீங்களே பாருங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்மங்கி. ஸோ சம்மங்கில வந்துட்டு மாவு பூச்சி பிரச்சனை வந்து வந்திருக்கு. அதாவது மீலிபக்குன்னு சொல்லுவோம். இது பார்க்கவே உங்களுக்கு பருத்தி மாதிரி அந்த செடிகளை வந்துட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும். இது ஒரு வகையான சாருஞ்சு பூச்சி. இது என்ன பண்ணும்னா இலையில அடியில் உட்காந்துட்டு அந்த சாறு உரியும் போது உங்களுக்கு இலைகள் எல்லாமே மஞ்சள் கலர்ல மாறிடும். அது மட்டும் இல்லாமல் ஹனிடியூ செக்ரேஷன் சொல்லுவோம். தேனி மாதிரி ஒன்று சுரக்கும். அந்த இனிப்புக்கு வந்து நிறைய எறும்புகள் வந்துட்டு வர ஆரம்பிக்கும். அதனால இலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கருப்படைஞ்ச மாதிரி ஒரு பூஞ்சான மாதிரி உருவாக ஆரம்பிக்கும். இதனால அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு பூக்களுமே வந்துட்டு உதிர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம சம்மங்கின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு பேனு, செம்பேனு, அந்த மொட்டுப்புழு, இலைப்பேன் போன்ற பூச்சிகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ மழைக்காலனால உங்களுக்கு அது மட்டும் இல்லாம வாடல் நோயும் அழுகல் நோயும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அனைத்து வகையான பூச்சிகளுக்கும் அனைத்து வகையான நோய்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு தீர்வு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம RUKCHO BIOTECல ஒரு அழகான ப்ராடக்ட் இருக்கு. அதான் வந்துட்டு அல்மைட்டி மற்றும் இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம். ஒரு ஏக்கர்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுல ஒரு பேக்கெட், இதுல ஒரு பேக்கெட் வந்து தேவைப்படும். இது அனைத்து இதுல வந்துட்டு ஒரு அஞ்சு வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. ஸோ அனைத்து வகையான பூச்சியுமே உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இதுல வந்து ஒரு பதினோரு வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. மூணு நுண்ணுயிர் உரமா செயல்படும், மூணு நுண்ணுயிர் பூச்சிக்கொல்லியா இருக்கும், மூணு நுண்ணுயிர் வந்து நோய்கொல்லியா செயல்படும், இரண்டு உயிர் வந்துட்டு உங்களுக்கு பயிர் ஊக்கியா வந்துட்டு செயல்படும். ஸோ வந்து இதை நீங்கள் சேர்த்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு பூச்சிகளும் கண்ட்ரோல் ஆயிரும், அதே சமயத்தில் நோய்களும் கண்ட்ரோல் ஆயிரும். பயிர் ஊக்கியாக இருக்கிறதுனால உங்களுக்கு பூக்களுமே வந்துட்டு அதிகமாக பூப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து எப்படி அப்ளிகேஷன் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு பாக்கெட் வந்து ஒரு ஏக்கர்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு பத்து டேங்க் ஸ்ப்ரே பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பாக்கெட்டை வந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் வந்துட்டு ரெண்டு நாள்ங்கிறது கட்டாயம், மூணு நாள் நாலு நாள் ஊற வச்சிங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஊற வச்சுட்டு டேங்குக்கு ஒரு லிட்டர்னு ஊற்றி நிறுத்தி நிதானமாக வந்துட்டு மேலே கீழேன்னு ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருங்க. அப்படியே வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஒரு இடைவெளி விட்டு ரெண்டாவது டோஸ் வந்துட்டு அதே மாதிரி ஊற வச்சுட்டு ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் அந்த நாசில் வந்துட்டு பூ நாசில் எடுத்து விட்டீங்க அப்படின்னா வந்து தண்ணி ஒழுகிக்கிட்டே போகும். ஸோ நீங்கள் வேர்க்கு வேர்க்கு ஒழுகிக்கிட்டே போனாலும் ஓகே. அப்படி இல்லாட்டி தேவையான அளவு எருதோ இல்லை மணலோ எடுத்து அதில் வந்துட்டு நல்லா பெசரி விட்டு நீங்கள் விசிறி விட்டாலுமே ஓகே தான். நம்மளோட நோக்கம் வந்துட்டு ஒரு ஸ்ப்ரே ஒரு வேர் சிகிச்சை கொடுத்துட்டிங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வந்து கிடைச்சிரும். ஸோ அனைத்து விவசாய பெருமக்களும் இதை பயன்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கும் விவசாயத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த குழுவில் இணைஞ்சு உங்கள் சந்தேகத்தை தீர்த்துக் கொள்ளுமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.